Hi friends, welcome to Seetha channel. இது வந்து முதல் நாள் நைட்டு அன்னைக்கு இட்லி அரைச்ச அன்னைக்கு இட்லி ஊற்றி பார்த்தேன். சரி எப்படி வருது, கொஞ்சம் உளுந்து கூட போயிருந்ததுன்னா அடைஞ்சு வரும், உளுந்து கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் திக்காக கல் மாதிரி வரும். சரி நைட் டைம்னா கொஞ்சம் சாதம் கூட இருக்கும், இட்லி பிடிக்கலன்னா கூட 2 இட்லியும் கொஞ்சம் தயிர் சாதமும் சாப்பிட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம். பட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னா அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நைட்டு ஊற்றி ட்ரை பண்ணேன். பட் நல்லாவே தான் வந்திருந்தது. ஆளுக்கு 4 நாளுன்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரைஸ் இருந்தது, 4 நாள் இட்லி கொஞ்சம் தயிர் சாதம் சாப்பிட்டுக்கலான்ற மாதிரி தான் அன்னைக்கு நைட் போச்சு. நம்ம பாதி நேரம் மற்றவங்கள கம்பேர் பண்ணியோ இல்லை நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி, அதாவது சுயபச்சாதாபம்னு சொல்லுவாங்கள்ல, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, நம்மளுக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு நினச்சே பாதி லைஃப்பை நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். அவங்கள கம்பேர் பண்ணுறதை நிறுத்தினாலே நம்மளுக்கு பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். நான் கொஞ்ச நாளாக யாரோட லைஃப்பையும் கம்பேரே பண்ணுறதில்ல. அவங்களுக்கு போன ஜென்மத்தில் அவங்க செஞ்ச புண்ணியம், அவங்க இந்த ஜென்மத்தில் நல்லா இருக்காங்க, நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு இந்த ஜென்மத்தில் கிடைச்சது இவ்வளோதான் அப்படின்னு நம்பி நான் லைஃப்பை மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த வெறும் தரையை எது காமிச்சிருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு சண்டே மார்னிங் இன்னைக்கு. அப்போது என் ஹஸ்பண்ட் வந்து டீ போட்டு தரேன் அப்படின்னாரு. அவர் டீ நல்லா போடுவார், உங்ககிட்ட ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஆசையாக டீ குடிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு ஹாலுக்கு வந்தால் தும்மல் வந்துடுச்சு. டீயை கையில் வச்சுக்கிட்டே தும்மிட்டேன். என்னோட தும்மல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அப்படியே கீழே கொட்டிடுச்சு பாதி. இது நம்மளுக்கு தான் யாராவது ஏதாவது எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா கூட உட்காந்து குடிக்கிறதுக்கு கொடுப்புன்னு இருக்காதே. அப்புறம் அந்த டீ இதெல்லாம் வச்சுட்டு ஒரு தடவை தொடச்சி 2 தடவை தொடச்சி, அது 2 தடவை தொடச்சும் அது போவே இல்லை. அதுக்குள்ளே டீ ஆறி போச்சு. அந்த குடிக்கிற ஒரு ஜோஷே போயிடுச்சு. அப்புறம் டீ எல்லாம் குடிச்சிட்டு அதெல்லாம் நல்லா தொடச்சிட்டு, சின்ன வெங்காயம். இன்னைக்கு சண்டே மார்க்கெட் வந்து எப்போதுமே காய்கறிலாம் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. எல்லாரும் நான்வெஜ் வாங்க போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்க மாட்டேமா அப்படின்னு சொல்வார் காய்கறி கடைக்காரரு. ஸோ எங்கள் ஏரியாவில் காய்கறி சண்டே மட்டும் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. ஸோ இருக்கிறத வச்சே மேனேஜ் பண்ணிக்கலான்ட்டு சின்ன வெங்காயம் இருந்தது, அதை உரிச்சிட்டு சார் ரைஸ் பண்ணிட்டு காலையில் டிஃபனுக்கு இட்லி தோசை ஏதாவது வாக்குவான்னு கேட்டேன். எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ பன்னு இருந்தது. நம்மளுக்கு தான் பசிக்குமே, நான் ஒரு டேப்லெட் போடுறேன், ஸோ அதனால் எனக்கு சாப்பிட்டே ஆகணும். ஸோ நான் கஞ்சி வடித்த கஞ்சி குடிச்சிட்டு ஒரு பன்னு சாப்பிட்டுட்டு நான் அந்த டேப்லெட் போட்டுக்கிட்டேன். காய்கறி எதுவும் இல்லாததுனால தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் பொரிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. இது என்ன பிராண்டுன்னு தெரில, இதுதான் இருந்ததுன்னு வாங்கிட்டு வந்தார்.
இந்த 2 டம்ளர் நான் என் ஹஸ்பண்ட்க்கும், என் பையன் டியூஷன் போயிட்டான், என் ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் மட்டும். இந்த ரைஸ் என்னன்னு தெரில, ரொம்ப கஞ்சி திக்காக வருது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டோம் அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகிடுது. புது அரிசின்னு நினைக்கிறேன். நான் மட்டும் உப்பு போட்டு குடிப்பேன், அவருக்கு உப்பு போடாமல் தான் அவர் குடிப்பார். ஸோ நாங்கள் 2 பேரும் கஞ்சி எடுத்துக்கிட்டோம். கஞ்சி எடுத்துக்கிட்டு அப்பளம் பொறிக்க வந்தேன். அந்த அப்பளத்தில் ஃபுல்லாக அவ்வளோ அரிசி மாவு ஒட்டிகிட்டு இருந்தது. நம்ம அதோட பொரிச்சோன்னா அந்த அரிசி மாவெல்லாம் அந்த எண்ணெயில் விழுந்து அந்த எண்ணெயே கருப்பு கருப்பாக அப்படியே அடியில் மிதக்க ஆரம்பிச்சிரும். அது திருப்பி திருப்பி ரீஹீட் பண்ணால் அது உடம்புக்கு கெடுதல்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அரிசி மாவு வந்திருக்குன்னு. அதை நான் ஒரு அப்பளத்தோட இன்னொரு அப்பளம் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ரவுண்டாக ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வந்தேன். சிலது உதிர்ந்தது, சிலது அதுலேயே நல்லா அப்படியே ஈரத்தில் போய் ஒட்டிக்கிட்டா மாதிரி ஒட்டிக்கிச்சு, என்னால் எடுக்க முடியல. ஸோ மேனேஜ் பண்ணி ஓரளவுக்கு பொரிச்சு வச்சாச்சு. இப்போ நான் சொல்கிற 2-3 விஷயங்கள் ரொம்ப பக்குவப்பட்ட ஒரு மனுஷங்களால் மட்டும்தான் பண்ண முடியும். எப்படின்னா அவங்க வந்து நெகட்டிவிட்டிக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பாண்டே பண்ண மாட்டாங்க. அது எப்படி அவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரியல. யாராவது உங்களை பற்றி ஏதாவது சொன்னாலோ இல்லை வேறு ஏதாவது காசிப் வந்து உங்ககிட்ட சொன்னாலோ அப்படியான்னு சொல்லிட்டு ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க. அதை காதே கொடுத்து கேட்கவே மாட்டாங்க, அதை மைண்டுக்கே ஏற்றிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எது தேவையோ அந்த பாசிட்டிவிட்டி மட்டும் அந்த பர்சன் கிட்டேருந்து உள் கிரகிச்சுப்பாங்க. ஸோ இப்படியும் சில பர்சன்ஸ் இருக்காங்க. நீங்கள் டெய்லி விதவிதமான மக்களோட பழகும்போது அவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணங்களை மட்டும் கற்றுக்கோங்க. கெட்ட குணங்களை அந்த ஸ்பாட்லேயே அப்படியே விட்டுட்டு வந்துருங்க, வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வராதிங்க. அண்ட் இன்னொன்று லாஸ்ட் திங் என்ன அப்படின்னா, போட்டி போடுறத நிறுத்திடணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம மற்றவங்களோட போட்டி போட்டுட்டு இருந்தோம்னாக்க நம்மளோட லைஃபு நம்மளால ரசித்து வாழவே முடியாது. அப்படி போட்டி போடுற மனப்பான்மை உங்களோட இருந்ததுன்னா உங்களையே நீங்கள் முதல்ல ஜெயிக்க பாருங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு ஈஸிமா, கஷ்டம் அப்படின்னாக்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நல்ல பழக்கத்தை ஸ்டார்ட் பண்ண கற்றுக்கோங்க. உங்களை கிண்டல் பண்ணால் கூட பரவாயில்ல, நீங்கள் தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.